வணக்கம். இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இன்றைய கடக ராசி பலன். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு காரிய தடைகள் அனைத்திலும் விலகி புதிய உத்வேகம், மனசில் தெம்பும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உருவாக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உருவெடுக்கும். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகவும் சுறுசுறுப்போடும் விவேகத்தோடும் செய்யக்கூடிய நாளாக அமையக்கூடும். கடகராசியில் வரக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். திருவாதிரை நட்சத்திரம் சர்வ காரியத்திலும் காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி. பூச நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தத்தை ஏற்படுத்தும். சிக்கலில் இருந்து முழுமையாக விடுபடக்கூடிய நாளாக அமையக்கூடும். ஆயில்ய நட்சத்திரம் மாலை இரவு ஏழு மணி வரலும் பொறுமையோடு இருக்க வேண்டும். பிறகு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அடுத்து நாம் காண இருப்பது சிம்மராசி பலன். சிம்மராசியில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை முழுக்க முழுக்க தவிர்ப்பது மிக மிக நன்று. சிம்மராசியில் வரக்கூடிய மக நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மாலை இரவு ஏழு மணி வரை. பிறகு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். பூர நட்சத்திரம் இரவு ஏழு மணி வரை பல ஆயிரம் பிரச்சனைகள், சிக்கல்கள் எழக்கூடும். கவனமுடனும் நிதானத்துடனும் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். இரவு நேரம் மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். உத்திர நட்சத்திரம் மாலை ஏழு மணி வரலும் வண்டி வாகனங்களில் பயணம் செய்வதில் மிகவும் கவனமுடனும் அல்லது அதிக தூர பயணத்தை தவிர்ப்பதும் மிக மிக நன்று. மற்றபடி அனைத்து காரியத்திலும் மாலை நேரத்தில் சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து நாம் காண இருப்பது கன்னி ராசி பலன். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சிக்கல்கள் தீர்வாகும். அதே நேரம் பயணத்தில் மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாக அமையும். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நன்று. கன்னியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் இரவு ஏழு மணி வரை பொறுமை, நிதானம், இரவு பிறகு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இரவு முழு இரவு பலனும் உங்களுடைய சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். அதாவது சித்திரை நட்சத்திரம் சர்வ காரிய தடைகளும் விலகி நல்ல அமைப்புகள் உருவாகும். அதே நேரம் அஸ்த நட்சத்திரம் பொறுமை, நிதானம் வேண்டும். மாலை நேரத்தில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்வதை மிக மிக எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய நாளாக அமையும். நண்பர்களை, அடுத்து நாம் காண இருப்பது துலாம்.